நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். தமிழுக்கு வந்து பிறந்த நாளுங்க. ஆதியும் பாரதியும் வந்து எமோஷ்னலாக கட்டி பிடிச்சி உருகுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து வீட்டில் வந்து பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழுக்கு வந்து பிறந்த நாள், ஆதி வந்து சர்ப்ரைஸாக வந்து கேக் வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல வெட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து பேப்பர் வேட்டெல்லாம் பயங்கரமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து கேக் வெட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாரதிக்கு வந்து மனசில் வந்து பயங்கரமான கஷ்டம். அந்த இடத்துல நின்று கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து கண்ணீர் வடிக்கிறது வந்து யாருமே பார்க்காத மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம தமிழ் இருக்காங்கல்ல, தமிழ் வந்து கேக்கை கட் பண்ணி எல்லாத்துக்குமே வந்து ஊட்டி விட்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆதிக்கு ஊட்டி விட்றாங்க. அதுக்கடுத்து வந்து பாரதிக்கு ஊட்டி விட்றாங்க. பாரதி கண்ணில் வந்து கண்ணீராக இருக்குது. அதை வந்து நம்ம ஆதி வந்து பார்த்துறாரு. எதுக்கு பாரதி வந்து இப்படி கண்ணீரோடு இருக்காங்க, தமிழோட பிறந்த நாள் அன்னைக்கு ஏன் இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல ஒன்றுமே கேட்கல. அடுத்து வந்து தமிழ் வந்து பாட்டிக்கு லட்சுமிக்கு எல்லாத்துக்குமே வந்து கேக் வந்து ஊட்டி விட்டுறாங்க. கேக்கெல்லாம் ஊட்டி விட்ட பிறகு நம்ம லட்சுமியும் அதுக்கடுத்து நம்ம பாட்டி இருக்காங்களே, ரெண்டு பேர் சொல்கிறாங்க, எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்கள் 3 பேர் வந்து இப்படியே சந்தோஷமாக வந்து ஒன்று போல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க வந்து பிறந்த நாளுக்கு வாழ்த்துற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து அழுதுகிட்டே வந்து ரூமில் போய் இருந்துக்கிறாங்க. பின்னாடியே ஆதி வந்து போகிறாங்க. எதுக்கு பாரதி அழுதுகிட்டே போகிறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக உள்ளே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா வாசுவோட ஃபோட்டோ இருக்குது. வாசுவோட ஃபோட்டோ முன்னாடி நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. இதே பிறந்த நாள் அன்னைக்கு தான் வாசு நீ வந்து எங்களை விட்டு பிரிஞ்சு போன, ஆனால் இந்த பிறந்த நாள் வந்து தமிழுக்கு வந்து ஒரு நல்ல பிறந்த நாளாக இருக்குது, இதை வந்து என்னால் வந்து கொண்டாடக்கூட முடியலை, நீ இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் நம்ம ஆதி வந்து போகிறாங்க. ஏன் பாரதி என்னாச்சு, தமிழுக்கு பிறந்த நாள் எல்லாருமே வந்து அங்கே நல்லா சந்தோஷமாக தானே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் மட்டும் ஏன் அழுதுகிட்டு இருந்தீங்க, இங்கே வந்து தனியாக நின்றுக்கிட்டு இருக்கீங்களே, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை ஆதி, என்னதான் இருந்தாலும் இதே பிறந்த நாள் அன்னைக்கு தான் என் வாசு வந்து தமிழுக்கு வந்து பிறந்தநாள் பரிசு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் போனார். ஆனால் திருப்பி வீட்டுக்கே வரல. வீட்டுக்கு வரும்போது வந்து இறந்து தான் வந்தார். எப்படி என்னால் வந்து தமிழோட பிறந்த நாளை வந்து சந்தோஷமாக கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி வந்து ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதே இது ஃப்ளாஷ்பேக்கில் வந்து நம்ம வாசுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுல, அந்த சீனெல்லாம் போட்டு காட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தமிழுக்கெல்லாம் ஒரு பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அதெல்லாம் பறக்குது, அவர் பறக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க, வாசு இதயத்தை கொடுத்து எனக்கு உயிர் தந்த நாள் இந்த நாள் தான், நான் உயிர் பிழைச்ச நாளே இந்த நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எமோஷனலாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்து வந்து சொல்கிறாங்க, அவர் ஏன் தனியாக போகலை, அவர் என்கிட்ட வந்து 2 பொக்கிஷத்தை வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு, அழகான தேவதைகளை கொடுத்துட்டு போயிருக்காரு, ஒன்று நீங்கள், இன்னொன்று தமிழ், நீங்கள் 2 பேர் கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆதி வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதை கேட்டோடனே பாரதிக்கு வந்து ஓடி வந்து நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதியை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.